என் அன்பு பிள்ளையே, ஒரு நாளும் எடுக்க நினைத்த முயற்சியில் இருந்து விடுபட நினைக்காதே. முழுவதுமாக அதில் ஈடுபடு. எதற்காகவும் எந்த விதமான சூழ்நிலையிலும் கவலைப்படாமல் இரு. உன்னை இந்த அற்புதமான அழகான உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியவன் நான். உன்னை நிச்சயமாக அனைத்திலும் இருந்து பாதுகாப்பேன். நீ விரும்பியது அத்தனையும் உனக்கு வழங்கப் போகின்றேன். எதற்காக எத்தனை நாட்கள் காத்திருந்தாயோ அது உனது வாயிற்கதவை தட்டப் போகின்றது குழந்தையே. விட்டு சென்ற உறவுகள் மீண்டும் உனது அன்பை புரிந்து கொண்டு உன்னை தேடி வரும் நேரம் இது. உனது வாழ்க்கையே ஒரு போராட்ட களம். அந்த போராட்ட களத்தில் இருந்து மீண்டு வந்திருக்கின்றா. நீ பட்ட வேதனையில் இருந்து விடுபட்டு விட்டா. உனது கர்ம பலன்களை முழுவதுமாக நான் ஏற்றுக்கொண்டேன் குழந்தையே. இனி உயரப் போகின்றா, அனைத்திலும் வெற்றி பெறப் போகின்றா. நான் அதை நடத்தி காட்டுவேன். நான் இருக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு போகப் போகின்றா. பொறுமையாக இரு. இனி உன் வாழ்வில் அனைத்தும் நல்லதே நடக்கும் குழந்தையே. கலங்காதே. உன்னை நேசிப்பவரை மட்டும் நீ நேசித்தால் அது மனித குணம். உன்னை வெறுப்பவரையும் நீ நேசித்தால் அது தெய்வ குணம். நீ மானுடத்தை தாண்டிப்பார். தீமைக்கும் நன்மை செய்யும் மனம் வந்துவிட்டால் நீ தெய்வத்தின் அருகில் இருக்கின்றாய் என்று அர்த்தம். நம்முடைய தவறை ஒருவர் சுட்டி காட்டும் போது அமைதியாய் கேட்கும் அளவிற்கு பொறுமை இருந்தாலே போதும் குழந்தையே. செய்த தவறை மீண்டும் செய்யாமல் சரி செய்து கொள்ளலாம். சுயநலமான, தகுதியற்ற, விதண்டாவாதம் செய்யும் பிடிவாதமான மனிதர்களுடன் ஒருவன் பழகுவதை விட தனியாக இருப்பதே மேல். பணம் இல்லாமல் 10 நிமிடம் இருந்து பார். புரியும் பந்தமும் பாசமும். தியானம் மிக எளிமையானது. ஆனால் உன் மனம் மிக சிக்கலானது. அன்புக்கு உரியவர்களை ஒருபோதும் இழந்து விடாதே. ஏனெனில் அவர்களைப் போலவே இன்னொருவர் அமைவது கடினம் குழந்தையே. நாம் தேவையில்லை என்று சிலர் நம்மை நினைக்க துவங்கும் முன் விலகி நிற்க கற்றுக்கொள்வது சிறந்தது. வாழ்வில் எப்போதும் எப்படி இருக்கின்றோம் என்பது முக்கியமல்ல. ஏதேனும் பிரச்சனைகள் வரும்போது எப்படி நடந்து கொள்கின்றோம் என்பதில் இருக்கின்றது நமது மனதைரியம். உன்னை தாழ்த்துபவர்கள் முன்பு உயர்ந்து நில். உன்னை உயர்த்துபவர்கள் முன்பு பணிந்து நில். எதையும் அதிகம் விரும்பி விடாதே. காரணம், எதுவும் நமக்கான நிரந்தரமானவைகள் அல்ல. தர்மம் ஒருபோதும் செல்வத்தை குறைக்காது. மிகவும் பிடித்தவர்களிடம் மனம் விட்டு பேசு. மரண வலி கூட பறந்து போய்விடும் குழந்தையே.
வார்த்தைகளின் மதிப்பு தெரிந்தவரோடு வாதம் செய். வார்த்தைகளால் வதம் செய்பவர்கள் முன் மௌனம் செய். அன்பு குறைய குறைய குறைகள் மட்டும் பிரகாசமாக தெரியும். விலக நினைப்பவர்களை முழு மனதோடு வழியனுப்பிவிடு. விடாப்பிடியாய் பிடித்து வைத்திருந்தால் உனக்கு வலிகள் மட்டுமே மிஞ்சும். வெற்றியின் படிகளை சொல்கின்றேன் கேள். முதலாவது படி தோல்வி, இரண்டாவது படி அவமானம், மூன்றாவது படி கடின உழைப்பு, நான்காவது படி தன்னம்பிக்கை, அடுத்தடுத்த படிகள் விடாமுயற்சி, கடைசி படிதான் வெற்றி குழந்தையே. வாழ்வில் யாரையும் சார்ந்து வாழாதே. உன் நிழல் கூட வெளிச்சம் உள்ளவரை மட்டுமே உன்னோடு வரும். சிக்கல்களை எல்லாம் நீ கடந்து விட்டாய். உனக்கு நல்ல நேரம் வந்து விட்டது குழந்தையே. பழகும் இடத்திலெல்லாம் நன்மையை விதை. புரிந்தவர்கள் என்றாவது ஒரு நாள் அறுவடை செய்யட்டும். நீ செய்ய வேண்டிய அனைத்தையும் செய். உனக்காக என் அற்புதங்கள் வந்து கொண்டிருக்கின்றது. என் மீது நம்பிக்கை வை குழந்தையே. நான் உனக்கு அளிக்கப் போகும் இன்பங்களை அனுபவிக்க நீ தயாராக இரு. அதிகமாக கவலைப்பட்டு கொண்டிருக்கும் விஷயத்திற்கு விரைவில் உனக்கு தீர்வு கிடைக்கப் போகின்றது. நீ இப்போது கவலைப்பட்டாலும் உன் எதிர்காலம் சந்தோஷமாக அமையும். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு குழந்தையே. கலங்காதே. யாரை தேடியும் நீ போக வேண்டாம். இனி உன்னை தேடியே அனைத்தும் வரும். இனிமேல் நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். சோதனை முடிந்து உன் வேதனை தீர்ந்தது. இனி நீ செய்யப் போவது எல்லாம் சாதனையே. உன் வாழ்வில் நான் தீபத்தை ஏற்றிவிட்டேன். இனி உன் வாழ்வு மிக பிரகாசமாக இருக்கும். சகல சௌபாகியங்களும் உனக்கு கிடைக்கும். என் ஆசிர்வாதம் என்று உனக்கு உண்டு குழந்தையே. வாழ்க்கையில் நீ பயணிக்கின்ற தூரம் எவ்வளவு என்று பார்க்காதே. களைப்பு வந்துவிடும் அல்லது பெருமிதம் வந்துவிடும். தூரங்களில் நீ எவ்வளவு கற்றுத் தேர்ந்துள்ளாய் என்பதை கவனி. உன்னிடம் அதை நீ செய்முறைப்படுத்துகிறாயா என்று யோசி. அந்த நடைமுறையில் நீ கடந்த பயணங்கள் உன்னை நேர்மறையில் மாற்றியதும் உனக்கு பக்குவத்தை ஏற்படுத்தின விஷயங்களில் உன் எண்ணங்களை வருங்காலத்தில் அதே பயின்ற பக்குவத்தில் நீ செயல்படுவாயா என்று உன்னிடம் நீயே கேட்டுப்பார். இவற்றில் உனக்கு பதில் கிடைத்தால் நீ நிச்சயம் வெற்றி பயணத்தை நோக்கி நகர்கின்றாய் என்று அர்த்தம். உன்னில் நான் இருக்கின்றேன் என்பதை திடமாக நம்பு. நிச்சயம் உயர்த்தி வாழ வைப்பேன். உன் உள் மனதில் வைத்து கதறுகின்ற விஷயம் எனக்கு தெரியாது என்று எப்படி நினைக்கின்றாய்? நிச்சயம் அதில் இருந்து உனக்கு விடுதலை அளிப்பேன் குழந்தையே. சுயநலம் நிறைந்த மனிதர்கள் வாழும் உலகம் இது குழந்தையே. சற்று விழிப்புடனே இரு. கற்றது மறந்தாலும் வாழ்க்கையில் பட்டது ஒரு போதும் மறக்காது. நம்மீது நமக்கு நம்பிக்கை இருக்கும் வரை நம் வாழ்க்கை நம் வசம். உள்ளத்தில் தூய்மை இருக்குமானால் கடவுளுக்கும் உங்களுக்கும் இடையில் நெருக்கம் அதிகமாக உண்டாகும். என்னை தரிசி, உணர்ந்து கொள், நேசி, சரணடை. இதைவிட வேறெந்த உணர்வும் புனிதமானது அல்ல குழந்தையே. எனக்கு இந்த வாழ்க்கையே பிடிக்கவில்லை என்று சோர்ந்து போகாதே.
உன் வாழ்வில் கெட்ட கர்மாக்கள் இருந்தால் அதை அனுபவிக்க வேண்டும். யாரும் அதிலிருந்து தப்பிக்க முடியாது. ஆனால் நிச்சயம் அதன் பிறகு நல்ல வழி பிறக்கும். என்னை நம்பு. நான் உனக்காக இருக்கும்போது நீ ஒருபோதும் கவலைப்படாதே. நீ எதை தேடுகின்றாயோ அது கிடைக்கும். நீ எதை நினைக்கின்றாயோ அது கண்டிப்பாக நடக்கும். பொறுமையாக இரு. நீ நினைத்தது நடக்கும். கலங்காதே. ஏதோ ஒன்றிற்காக வாழ முயற்சி செய். அமைதியாக இரு. எதையுமே ஏற்றுக்கொள்ள பழகு. இந்த மூன்றும் உனக்குள் இருந்தால் அந்த ஆற்றலை நீ உணரும் கடவுள் குழந்தையே. உன் மனபாரத்தை நான் உணர்வேன் குழந்தையே. ஏமாற்றமடைந்த உனக்கு வார்த்தைகளில் ஆறுதல் கூறுவதால் நீ இழந்தது கிடைக்கப் போவதில்லை. ஆனால் உனக்கு வேறு ஒரு விதத்தில் நியாயமான ஒன்று கிடைக்க செய்வேன். வருந்தாதே. உன் கர்ம வினையின் தாக்குதல் குறைந்து கொண்டிருக்கின்றது. எண்ணங்கள் என்ற வலையில் எல்லோரும் சிக்கிக் கொள்வது இயல்புத்தான் குழந்தையே. ஆனால் எண்ணங்கள் தான் உன் செயலின் வெளிப்பாடு என்ற உண்மையை மறவாதே. உன் எண்ணங்களை நேர்மறையில் கொண்டு வா. எல்லாம் சரியாகும். எதிர்மறையை தகர்த்து விடு. உன் வாழ்க்கை என் பொறுப்பு. உன்னை விட்டு நான் ஒருபோதும் விலக மாட்டேன். விமர்சனங்களை காதில் போடுவதை விட காலில் போடுவதே முன்னேறுவதற்கான சிறந்த வழி. இறுதி வரை வாழ்க்கை இப்படியே இருக்க வேண்டும் என்ற கவலை சிலருக்கு, இப்படியே இருந்து விடுமோ இந்த வாழ்க்கை என்ற கவலை சிலருக்கு. கலங்காதே. காலம் என்பது என் கையில் இருக்கின்றது. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. நம்பிக்கை இழந்தவன் வாழ்வில் வெல்வது கடினம். நம்பிக்கையுடன் இருப்பவன் வாழ்வில் வீழ்வது கடினம். உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது குழந்தையே. நீ கேட்டது கிடைக்கும், கிடைத்தது நிலைக்கும். சிறப்பான வாழ்க்கையை என் ஆசிர்வாதத்துடன் வாழப் போகின்றாய். என்னிடம் பேசும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள். நீ ஒருபோதும் தனிமையை உணர மாட்டாய். என் Sai சத்சரிதத்தை படி. உன் கேள்விகளுக்கான பதில்கள் அதில் உண்டு. எப்பொழுதும் உன் வாழ்க்கையை மற்றவர்களுடன் நீ ஒப்பிட வேண்டாம். உனக்கு ஏதாவது வேண்டுமென்றால் என்னிடம் கேள். உனக்காக நான் அதை நிறைவேற்றித் தருவேன். உன் பிரச்சனை எவ்வளவு பெரியது என்றாலும் உன் நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை காக்கும் குழந்தையே. உனக்கு நடப்பதெல்லாம் நன்மையாகவே நடக்கும். நானே ஒரு மனிதரை அழைத்தாலன்றி யாருமே என் அருகில் வர முடியாது. ஷீரடிக்கு வருவது, இங்கு தங்குவது, கிளம்புவது என அனைத்துமே என் விருப்பப்படித்தான் நடக்கின்றது. என் உயிரை கொடுத்தாவது உன்னை காப்பாற்றுவது எனது கடமை குழந்தையே. உன்னை நிர்கதியாய் நான் விடமாட்டேன். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு. மனம் தளராதே. நடக்கவே நடக்காதா அப்பா என நீ கண்ணீர் சிந்துவதை பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். நான் நினைத்தால் ஒரு நொடியில் அனைத்தையும் மாற்ற இயலும். ஆனால் அது உனக்கு நிரந்தரமான சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதை பார்த்து பார்த்து நான் செய்து கொண்டிருக்கின்றேன். கலங்காதே. சற்று அமைதியாக இரு. அனைத்தையும் நான் நல்லதாகவே செய்து கொடுப்பேன்.
எந்த ஒரு வேலையையும் முயற்சி செய்தால்தான் அடைய முடியும். நீ முயற்சி செய், நான் அதை வெற்றி பெற செய்வேன். நம்பிக்கையோடு இரு. வழியிலும் வாழ்விலும் என்றென்றும் உனக்கு துணையாக நான் இருப்பேன் தங்கமே. நீ எனக்கு மிகவும் பிரியமானவன். அதனால் நீ வேண்டிக் கொள்ளத் தொடங்கும் போதே உனது விருப்பங்கள் என்னால் நிறைவேற்றப்படும். எந்த வழி உன்னை இதுவரை துன்பத்தில் ஆழ்த்தியதோ அதே வழி இன்பத்திலும் உன்னை ஆழ்த்த காத்திருக்கின்றது. மற்றவர்களை காயப்படுத்தும் புன்னகையை விட யாரையும் காயப்படுத்தாத மௌனம் சிறந்தது. மனம் என்பது கண்ணாடி போன்றது. என்ன நினைக்கின்றோமோ அதையே பிரதிபலிக்கும். என்றும் நல்லதையே நினை, நல்லதே நடக்கும். உன்னை வெறுப்பவர்களை நினைத்து கவலை கொள்ளாதே. அவர்களுக்கு உன் அன்பை பெற தகுதி இல்லை என நினைத்துக்கொள் குழந்தையே. நீ எப்போது நான் தான் கதி என்று என்னிடம் சரண் அடைந்தாயோ அந்த நொடியில் இருந்து நீ என் பிடியில் இருக்கின்றாய் என்பதை மறந்துவிட்டு தேவையில்லாத விஷயங்களைப் பற்றி யோசித்துக் கொண்டிருக்கின்றாய். அனைத்தும் என் அனுமதியுடன் தான் நடக்கின்றது. உன் மன கஷ்டம் பண கஷ்டம் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. உழைப்பும் நேர்மையும் தற்காலிகமாக காயப்படுத்தும் மற்றவர்களா? ஆனால் ஒரு நாள் நிச்சயம் நீ கிரீடத்தை சூடுவாய் குழந்தையே. வாழ்க்கையில் கஷ்டங்களை நினைத்து எவ்வளவு நாள் இப்படியே அவற்றிலேயே தேங்கி நிற்கப் போகின்றாய். அவற்றை விட்டுவிடு. புத்துணர்வுடன் வாழ். செய்யும் காரியங்களை பிடித்து மகிழ்வோடு செய். அதற்கான பலன் உன்னை தேடி வரும். உன் கைப்பிடித்து உன் பாதையில் உன்னுடனே நான் அழைத்துச் செல்கின்றேன். உன் கண்ணீர் என் கண்ணீர், உன் வலி எனது வலி. நிச்சயம் சரி செய்வேன். நீ ஜெயமாக நிம்மதியுடன் வாழ்வாய் குழந்தையே. உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் நான் உன்னை அரவணைப்பேன். பிறருக்கு கொடுக்கும் நிலை என்னிடம் இல்லை என்றாலும் பிறரை கெடுக்கும் எண்ணம் ஒருபோதும் என்னிடம் இருந்ததில்லை என்று கர்வம் கொள் தங்கமே. உன்னை புரிந்தவர்களுக்கு மட்டும் நீ நல்ல புத்தகமாக இருந்தால் போதும். புரியாதவர்களுக்கு என்றுமே புதிராகவே இரு. விடை தெரியாமல் அலையட்டும். உனக்கு எது நல்லது என்று உன்னை விட உன் தந்தையாகிய எனக்கு நன்கு தெரியும். நீ வேண்டாம் என்றாலும் உனக்கு நல்லதென்றால் நான் அதை உனக்கு தந்தே தீருவேன். வாழ்க்கையில் அடிபட்ட பின்புதான் அனைவரின் உண்மையான முகத்தை புரிந்து கொள்ள முடிகின்றது. அன்பு குழந்தையே, நீ தோற்றாலும் உனது துணிவை இழக்காதே. உடலில் உயிர் உள்ளவரை உனக்கு சாதிப்பதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைத்து கொண்டே இருக்கும். நம்பிக்கையுடன் எழுந்து போராடு. நிறுத்தவும் முடியாமல் தொடரவும் முடியாமல் சில தேடல்கள், நெருங்கவும் முடியாமல் விலகவும் முடியாமல் சில உறவுகள், சொல்லவும் முடியாமல் கொல்லவும் முடியாமல் சில ஆசைகள், மறக்கவும் முடியாமல் வெறுக்கவும் முடியாமல் சில நினைவுகள். இதுதான் வாழ்க்கை குழந்தையே. வாழ்த்தி பேச முடியாவிட்டாலும் தாழ்த்தி பேசுவதை குறைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கை சிறப்பாகும். நீ ஒன்றை எதிர்பார்த்து நிற்கும்போது நீ எதிர்பார்க்காத ஒன்றை கொடுப்பது தான் வாழ்க்கை குழந்தையே. நம்பி அவனுக்கு கசப்பு கொடுப்பேன், எதிரிக்கு இனிப்பு கொடுப்பேன். இறுதியில் கசப்பு மருந்தாகும், இனிப்பு நோயாகும். எத்தனை பேரிடம் பழகினோம் என்பதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. அத்தனை பேரில் ஒரே ஒருவர் மட்டும் உன் குணத்தையும் மனதையும் புரிந்து கொண்டு உன்னிடம் உண்மையா உயிராய் இருப்பதில் இருக்கின்றது நட்பும் அன்பும். உன்னை அழ வைக்கவும் விழ வைக்கவும் 1000 பேர் இருந்தாலும் உன்னை வாழ வைக்க உன் saiappa நான் இருக்கின்றேன் என்பதை மறந்து போகாதே. கடுமையான கஞ்சத்தனம், தகுதியற்ற தற்பெருமை, எல்லையற்ற பேராசை ஆகிய மூன்று மனிதனை வீணாக்கிவிடும். நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் இல்லை என்று கலங்காதே. ஏதோ ஒரு உருவில் உனக்கு துணையாக நான் வருவேன் குழந்தையே. எந்த எல்லைக்கும் போகலாம் என்ற நிலை இருந்தும் தன்னையும் ஓர் எல்லைக்குள் நிறுத்தி வாழ்பவனே நல்ல மனிதன் ஆவான். நீ அடுத்தவர்களுக்கு எதை கொடுக்கின்றாயோ அதையே வட்டியும் முதலுமாக கடவுள் உனக்கு திருப்பித் தருவார். அது அன்பானாலும் சரி, துரோகமானாலும் சரி. நீ எவ்வாறு பேச கற்றுள்ளாயோ அதே போல் மௌனத்தையும் கற்க பழகு. பேச்சு உனக்கு வழிகாட்டலாம், ஆனால் மௌனம் நிறைய சந்தர்ப்பங்களில் உன்னை பாதுகாக்கும். யாரோடும் இங்கு ஒப்பிட்டு பார்த்து வாழ்வதல்ல வாழ்க்கை. உன்னை இந்த உலகிற்கு யாரையும் ஒப்பிட இயலாத வண்ணம் உன் தனித்துவத்தை காட்டி சாதனை படைப்பது தான் வாழ்க்கை குழந்தையே. உலகமே நினைத்தாலும் ஒரு உண்மையான அன்பை தர முடியாது. ஆனால் ஒரு உண்மையான அன்பு நினைத்தால் ஒரு உலகத்தையே தர முடியும். காயப்படுத்திய உறவுகளை கண்ணெதிரே காணும்போது அவர்களை தவிர்க்க முடியாமல் உன் உதடு சிரிக்கின்றது, மனம் வலிக்கின்றது. எல்லாம் எனக்கு தெரியும் தங்கமே. மனநிலையின் சமநிலை கலைந்து விட்டால் ஒரு நிலையில் இருக்க முடியாது. 1000 தோல்விகளை நீ ஒரு விஷயத்தில் அடைந்தாலும் சற்றும் சளைக்காத போராட்ட குணம் ஒன்று உன்னிடம் இருக்குமேயானால் உன்னைப் போல வெற்றியாளன் இந்த உலகில் யாரும் இல்லை குழந்தையே. ஒருவருடைய பலவீனம் அன்பாக இருக்குமானால் அதனுடன் ஒருபோதும் விளையாடாதே. அது உண்மையான அன்பு மட்டுமல்ல, உன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையும் கூட. கடவுளை நினைத்து செய்யும் எந்த செயலுக்கும் பயன் அதிகம். அறியாமல் செய்தாலும் அதற்கும் பலன் அளிக்கிறார். என் வைரமே, எதையும் அதிகம் நினைத்து உன்னை நீயே காயப்படுத்திக் கொள்ளாதே. மண்ணை பிளந்து விதை வெளியே வர சில கடுமையான சூழ்நிலைகளை சந்தித்தால் தான் முடியும். வாழ்க்கையும் அப்படித்தான் தங்கமே. உனது கண்ணீர் துளிகள் மிகவும் மதிப்பு மிக்கது. அதை யாருக்காகவும் வீணாக்காதே. நீ போகும் பாதையாவும் இனி சோலைவனமாய் மாறும். விரைவில் இனி நல்லதே நடக்கப் போகின்றது. மரியாதையை பெற தகுதியற்றவர்களுக்கும் அதை தாருங்கள். நாம் தரும் மரியாதை அவர்கள் குணத்திற்கு சன்மானம் அல்ல, நம் குணத்தின் பிரதிபலிப்பு.
என்ன செய்ய வேண்டும் என்று முடிவெடுப்பது போலவே என்ன செய்யக்கூடாது என முடிவெடுப்பது மிகவும் அவசியம் குழந்தையே. அனைவரையும் நம்பு, ஆனால் அனைத்து சூழ்நிலைகளிலும் நம்பாதே. இங்கு வீரமாக வீழ்த்தப்பட்டவர்களை விட சூழ்ச்சியினால் ஏமாற்றப்பட்டவர்களே அதிகம். சிந்தித்து செயல்படு. உன்னை சுற்றி எதிராக நடப்பதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அமைதியாக இரு. விரைவில் எனது அதிசயத்தை நான் நிகழ்த்துவேன். உன் எதிர்காலம் சிறப்பாக மாறப்போகின்றது. உன் வாழ்க்கை நீ விரும்பியபடி அமையப் போகின்றது. மகிழ்ச்சி உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் பன்மடங்கு பெருகப் போகின்றது. இந்த Sai மேல் சந்தேகம் வேண்டாம் குழந்தையே. உனக்கான ஒரு விஷயம் தாமதமாக நடக்கின்றது என்றால் அது உனக்கான நிறைவான விஷயமாக மாறப்போகின்றது என்று அர்த்தம். உன்னை சோதிப்பேனே தவிர ஒருபோதும் கைவிட மாட்டேன். இனி உன் வாழ்வில் அனைத்தும் நல்லதே நடக்கும் குழந்தையே. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.